காலை வணக்கம் நண்பர்களே, காலை வணக்கம். இது ஒரு புது வழக்கு. இந்த வழக்கு என்னென்னா, இது வந்து Prevention of Witch Dasein Practices Act nineteen ninety nine. அதாவது இந்த மாயாஜாலம், தந்திரம், மந்திரம் பண்ணுறதை தடுக்கும் சட்டம் இது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பதுல சட்டப்பட்டு, இதுக்கு முன்னாடி ஆங்கிலேய அரசாங்கத்தாலே ஒரு சட்டம் போடப்பட்டிருக்கு. என்ன சட்டம்னு கேட்டிங்கன்னா, இந்த பிளாக் மேஜிக்காகனா விளம்பரங்களை தடை செய்யும் சட்டம்னு ஒன்று இருக்குது. ஆனால் நீங்கள் தினத்தந்தி எடுத்து பாருங்கள், தினமலர் எடுத்து பாருங்கள், இந்த பிளாக் மேஜிக் வசியம் செய்ய, மருந்து செய்ய, தாயத்து தயாரிக்க, என்ன இதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எந்த நியாயம் கண்டுக்கிறது இல்லை, காவல்துறையும் கண்டுக்கிறது இல்லை. அது எப்படின்னா போயிட்டு போகுது. சரி, இது என்ன தீர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா, இது A I R two thousand twenty five Supreme Court நூற்றி எண்பத்தி அஞ்சு, A I R two thousand twenty five Supreme Court நூற்றி எண்பத்தி அஞ்சு, Rajiv Kumar Upadhyaya versus Srikanth Upadhyaya and others. இந்த கேஸில் என்னன்னா, ஒரு வயதான கிழவி ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அது எதிர்க்க இருக்கிற அவங்க சொந்த அவங்க சொ ஜாதியை சேர்ந்த இந்த கிழவியை மடக்கி, உன்னை நீ வந்து மந்திரம் பண்ணுற, அதனால் என் பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை, என் பிள்ளைங்களை சீர்படுத்தி உன் மந்திரத்தை வாபஸ் வாங்குன்னு சொல்கிறேன். அந்த பாட்டி சொல்லுது, இல்லை எனக்கு அதெல்லாம் தெரியாது, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கன்னாலும் அந்த பொம்பளை மயிரை பிடிச்சி இழுத்து, ஜாக்கெட்டை கிழிச்சு, அவளை அடித்து, அவள் உடைகளை எல்லாம் களைஞ்சி, அவளை இழுத்து போய் அவளை எப்படியோ காப்பாற்றி, அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னா இவங்க மேலே கேஸ் போடுறாங்க. முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று ராங்ஃபுல் ரெஸ்ட்ரெயின், முந்நூற்றி இருபத்தி ஒன்று காசிங் சிம்பிள் ஹர்ட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு மொலஸ்டிங் உமன் மாடஸ்ட்டு, முந்நூற்றி ஐம்பத்தி நாலு B molesting woman modesty with intent injure her modesty directly, three seventy nine theft, five nought four insult, five nought six intimidation, one forty nine ஆயுதங்களுடன் கலவரத்தில் ஈடுபடுதல். இந்த கேஸில் வந்து உச்சநீதி உயர் நீதிமன்றம் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணிடுறாங்க. பதினாறு பேரில் பதிமூணு பேரில் அவங்க ஹைகோர்ட்டில் போட்டு ஒரு ஸ்டே வாங்கிடுறாங்க. ஸ்டே வாங்கினவுடனே இவங்க என்ன பண்ணுறாங்க, நேராக போய் சுப்ரீம் கோர்ட்டில் மனு போடுறாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் மனு போட்டவுடனே போய் ஸ்டே வந்து இது மெயின் பெட்டிஷனை விட்ரா பண்ணிக்கிறாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் இவங்க விட்ரா பண்ணிட்டா இந்த க்ளோஸை க்ளோஸ் பண்ணாங்க. இது ரெண்டாயிரத்தி இருபதில் நடந்த சம்பவமாக இருக்கிறனால இது வந்து இனி இதை வந்து பெண்டிங்கில் வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு மாவட்ட நீதிபதிக்கு இந்த வழக்கை நடத்த சொல்லி உத்தரவு போட்டு தினமோறும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. இதில் முக்கியமான விஷயம் என்னன்னா, இதை வந்து ஜான் ஸ்டூவர்ட் மில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொம்பதில் என்ன சொல்கிறாருன்னா, சட்டப்படியோ இல்லை ஆதிக்கப்படியோ ஒரு பாலினத்தின் மீது இன்னொரு பாலினம் ஆதிக்கம் செலுத்துவது சமுதாயத்தினுடைய வளர்ச்சிக்கு தடையாக, மிகவும் தடையாக இருக்கிற ஒரு முக்கியமான காரணமாகும் அப்படின்னு சொல்லி. அதனால் வந்து கூடுதலான சக்தியோ அல்லது கூடுதலான சலுகைகளோ ஒரு பக்கம் கொடுத்துட்டு இன்னொரு பக்கத்துக்கு அதை மறுக்கிறது என்பது அது ச தவறு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து பெண்களுக்கு இழக்கப்படுகிற கொடூரம் என்று அவர் அவருடைய புத்தகத்தில் எழுதியிருக்கார். இதை வச்சு தான் இந்த தீர்ப்பை வந்து ஆழமாக தீர்ப்பு பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் முழுக்க படிச்சிங்கன்னா உங்களுக்கு அருமையாக இந்த வழ இந்த வழக்கு வந்து நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். புது புது சட்டங்கள்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதை பார்த்துக்குங்க. சரி, இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா ரெண்டு மூணு விஷயம் நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நம்பர் ஒன் வந்து, நீங்கள் வந்து வாழ்க்கையில் பலரை சந்திச்சிருப்பீங்க. பலரை சந்தித்து அவங்கக்கிட்ட வந்து அவங்க அவங்க அவங்களால் நீங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கலாம், உங்கள் பணம் திருடப்பட்டிருக்கலாம், உங்களுக்கு நம்பிக்கை துரோகம் செஞ்சுருக்கலாம், உங்களுக்கு பேராசை காட்டி உங்களுடைய பண இழப்பு செஞ்சுருக்கலாம். இந்த விஷயத்தை தயவுசெய்து உங்கள் குடும்ப நண்பர்களிடமோ இல்லை உங்கள் நண்பர்களிடையோ உங்கள் உறவினர்களிடையோ பகிர்ந்து கொள்ள வேண்டாம். ஏன்னு கேட்டால் நீங்கள் அவ்வாறு பகிர்ந்து கொள்ளும்போது உங்களுடைய அந்த பலவீனமான நடவடிக்கையை வந்து அவங்க மனதில் ஆழமாக படுத்திட்டு அடுத்தவங்களை ஏமாத்துறது அவன்லாம் லைனில் நிற்பான். அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. இது ஒன்று முதல் விஷயம். இரண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த தலைவர்களுடைய நடவடிக்கை. நம்ம ஒரு கோயிலுக்கு போகிறோம். கோயிலுக்கு போய் அது கோயிலாக இருக்கட்டும், மசூதியாக இருக்கட்டும், தர்காவாக இருக்கட்டும், சர்ச்சாக இருக்கட்டும், கிராஸ் வச்ச சர்ச்சாக இருக்கட்டும், அன்னை மேரி வச்ச சர்ச்சாக இருக்கட்டும், இயேசுநாதர் சிலுவை இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நம்ம போய் சில ஆஃபருங்க கொடுக்குறோம். அதை அவங்க வாங்கிக்கிறாங்க. அவங்க தான் சில பொருளை நம்மகிட்ட கொடுக்குறாங்க. அதுதான் அது புனிதத்தன்மையான நடவடிக்கை. அதை நடத்துகிறவங்களும் அதை யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த தலைவர்கள் இருக்கான் பாரு, இப்போ இருக்கிற தலைவர்கள், திராவிட தலைவர்கள், எதனா பொருள் கொடுத்தா பிடிங்கிறான், ஒருத்தன் தள்ளி விட்டுறான், வாங்குறான், அது தொடக்கூட மாட்டேன்றான். ஏன்னா அவனுக்கே தெரியுது அவனுக்கு தகுதி இல்லை, இதனால எந்த லாபமும் ஏற்பட போகுது. அடிமைத்தனம், அடக்கு அடக்குமுறைத்தனம், ரவுடித்தனம், இதெல்லாம் ஒன்று வாங்கு, வாங்காத போ, இல்லைன்னா நீ வேணாம் பாருன்னு சொல்லிடு, பிடுங்க பிடுங்க என்ன போத்த வர்றோன்னா அவ அவ்வளோ தூக்கி போட்டுறான். அவனுக்கே தெரியுது இதெல்லாம் அசிங்கம், நம்ம அதுக்கு தகுதி இல்லை. அவனுங்கெல்லாம் எதுக்கு நீங்கள் மாலையை கிளையை போட்டு துண்டை கிண்டை போட்டுக்கணும் தேவையா? இந்த அடிமைத்தனத்துக்கு ஒரு பிழைப்பா? இது வந்து என்ன பாண்டட் லேபர் மாதிரி இருக்க? இவெல்லாம் எப்போ திருந்துவானுங்கன்னு தெரில. திருந்துவாங்க, நேரம் வரும்போது திருந்து, கடைசியில் ஒன்று எங்கே போக போகிறானுங்கன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். ஜெயிலுக்கு போகும்போது அங்கே தெரிஞ்சுருவானுங்க, அங்கே எல்லாரும் போடுவாங்களா உட்காந்து. இது முடிஞ்சிடுச்சா? அடுத்தது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அங்கே அப்பப்போ இந்த உயர்நீதிமன்ற நீதிபதிகள் வந்து கூட்டம் போடுறாங்க, ஏதோ ஃபங்க்ஷன் நடத்துகிறாங்க. உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை வச்சு ஃபங்க்ஷன்லாம் நடத்துகிறாங்க, என்னென்னவோ பண்ணுறாங்க. இதெல்லாம் எதுக்கு பண்ணுறாங்க, எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரியுதா? இவ்வளோ நாள் பண்ணாமல் ஏன் இப்போ பண்ணுறாங்க? ஏன்னா இப்போ பத்து பதிமூணு ஜட்ஜஸ் ரிட்டையர்ட் ஆகுறாங்க தொடர்ந்து. இப்போ அடுத்த மாதத்துலேருந்து ஏற்கனவே ஒருத்தர் ரிட்டையர்ட் ஆகிட்டார். அந்த இடங்கள் நிரப்பப்பட வேண்டும். பதிமூணு பதினஞ்சு இடங்கள் நிரப்பப்பட வேண்டியிருக்கு. அதுக்கான நடவடிக்கைகள் தான் இதெல்லாம் எடுக்கிறாங்க.
இது வெள்ளம் தெளிவாக உங்களுக்கு இது யாருடைய இதில் யாருடைய இதில் பண்ணுறாங்கன்னா, உங்களை மாதிரி ஆளுங்களாம் நீங்கள் போகிறீங்களே ஆஜராகிறதுக்கு, உங்களுக்கு எதுனா கிடைக்குமான்னு போகிறீங்களே. அதனால் வந்து அதை அதை நம்பி ஆதாரமாக ப இந்த மாதிரி மாநாடுகள் நடக்குது, கூட்டங்கள், போராட்டம். தெருவில் போராட்டம் பண்ணுற அவனுக்கும் காசு கொடுத்து போராட சொல்கிறாங்க, நீங்கள் போராடுங்க அப்படின்னு. இதில் என்ன விஷயம்னா, நீதிபதிகள் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அவர்கள்லாம் எவ்வளோ புனிதமான தொழில் செய்கிறாங்கன்னு நீங்கள் பார்த்துக்கணும். கடுமையான வேலை, தங்களை தாங்களே ஒருமைப்படுத்திக் கொள்ளுதல், தனிமைப்படுத்திக் கொள்ளுதல், உற்றாரிடமிருந்து அதிக ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறது, ஃபங்க்ஷனில் அதிகமாக கலந்து கொள்ளாமல் ஜுடிஷியல் ஃபங்க்ஷன் மாத்திரம் கலந்துக்கிட்டு இரவு பகலும் பல பணி செய்கிறவர்கள் தான் அந்த புனிதமான நீதிபதிகள். அவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிற நீதிபதிகள் வந்து முறையாக தகுதி வாய்ந்தவர்களால் தேர்ந்தெடுக்கப்படலைன்னா அது ரொம்ப அசிங்கம். அந்த நீ இந்த அரசியல் நிர்ணய சட்டம், இந்தியாவில் இருக்கிற அரசியல் நிர்ணய சட்டத்தை வந்து அமுல்படுத்துவதற்கு பாதுகாவலாக இருப்பதே நீதித்துறை நிர்வாகம்தான். அதில் மாசு படிந்து விட்டாலோ, அதில் ஏதாவது நடந்துவிட்டால் அதில் போய் ஈக்குவாலிட்டி என்ன, சமூக நீதியெல்லாம் அது எனக்கு ஒன்றும் புரியல. தகுதி இருக்கிறவங்களுக்கு கொடுங்க, தகுதி என்ன இருக்கிறவங்களுக்கு கொடுங்க. என்ன இது இவ்வளோ விவரங்கள் இருக்குது இந்த விஷயத்தில். இதில் வந்து ஆள் ஆளுக்கு எது எதுனா யாருன்னா இல்லைன்னா இந்த ஒருத்தன் இருக்கிறான் கருப்பு சட்டைக்காரன், அவர் வந்துடுவார் அதெல்லாம் பேசுறதுக்கு. அவனு வேணும் என்ன சொல்லுவாங்க, போய் கொடுப்பாங்க போல. அவன் ஒருத்தன் இந்த நம்ம பயில்வான் ரங்கநாதன் மாதிரி எதனா ஒரு நடிகையை பற்றி பேசுன்னு அவரே சொல்கிறாராம், என்ன அதில் தான்ப்பா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. என்ன ஒரு ஆட்டோ டிரைவர் சொன்னார், நான் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது பயில்வான் ரங்கநாதன் என் வண்டியில் வந்தார். முன்னெல்லாம் நிறைய சம்பாதிச்சு இப்போ வருமானமே இல்லைப்பா, இப்போ யூடியூப்பில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. இதுதான் இவனுங்களுக்கும் இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்குது. என்னவோ செய்யுங்க, என்னால் முடிஞ்சது சொல்லிட்டேன். மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இந்த மாதிரி இந்த நாடு எப்படி உய்ய போகுது? எல்லாம் அயோக்கியத்தனமாகவே இருக்குது, ஒன்று கூட நேர்மையாகவே இல்லை. என்ன கோடிக்கணக்கில் தான் எல்லாம் ஊழல் பண்ணுறான். ஊழல் பண்ணுறவன் அவன் மூஞ்சி பார்த்தாலே தெரியுது ஊழல் தான் பண்ணிக்கிறான். அவர் எவ்வளோ துணிச்சலாக பேசுகிறான். அதுக்கு தான் இவன் அதிகமாக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஒளிபரப்பு செய்கிறாங்க. இது எப்போ நிற்கும்? இது என்ன, எப்படி இது இது இந்த இந்த உலகம் எப்படி உய்யும்? ம் ஒரு ஒரு சூ ஹரிச்சந்திரன் காலத்தில் இருந்த அரசியல் அமைப்பு, ஆட்சி முறை, ச சந்திரகுப்த மௌரியர் காலத்தில் இருந்த அர்த்த சாஸ்திர கௌடில்யாவுடைய ஆட்சி முறையில் இருந்த நடைமுறை, அதுக்கப்புறம் ராமர் காலத்தில் இருந்த ஆட்சி முறை, தர்மருடைய ஆட்சி காலம், அவர் காலத்தில் இருந்த முறையான ஆட்சி முறை இப்போ எங்கே இருக்குது, எங்கே இருக்குது, எது இருக்குது, ஒன்றுமே புரியல. உலகம் பூரா வந்து தவறான கோப கோபமான நிலையில தான் இருக்காங்க. எல்லாம் கோபமான நிலையில, சின்ன சிறுவர்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் பேசும்போதும் சரி, மனிதாபிமானற்ற முறையில் ஈடுபட்டு இந்த சூழ்நிலையில் வந்து நீதித்துறையை விட்டால் இந்த உலக அமைப்பை, இந்த நாகரிக அமைப்பை இது வந்து மாற்ற முடியுமா, கட்டுப்படுத்த முடியுமா? இதை வந்து மனித இனம் வந்து ஒழுக்க முறையிலிருந்து விலகி போயிடுமோ அந்த நிலைக்கு வந்து நம்ம வந்து தள்ளப்படக்கூடாதுன்றதுல ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொன்னால் நீதிபதிகளை தேர்ந்தெடுக்கும் போது முறையாக இந்த வாரிசு, இந்த லாபி, இந்த பணம், நான் உட்கார்ந்த இடத்துலேருந்து பணத்தை கோடி கோடியாக செலவு பண்ணிலாம் நீதிபதியாக நிறைய பேர் இருக்காங்க. என்கிட்ட அந்த பட்டியலெலாம் இருக்குது. அடமன் ஸ்டேஷன் ஆஃப் ஜஸ்டிஸ்னு ஒரு புக்கு எழுதி வச்சுருக்கேன். அதில் எல்லோரும் புக்கு வரலாறுலாம் எழுதி வச்சுருக்கேன். காலை நேரம் வரும்போது பிரிண்ட் ஆகுமா ஆகாதா தெரியாது. அதனால் நான் ஒன்றும் இந்த உலகத்துக்கு ஒன்றும் தெரியப்படுத்த போகல. சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது. காலை வணக்கம்.